வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதையும் நாம் சந்திக்க இருக்கின்றோம். இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏ ஃபார்ம், பி ஃபார்ம் அதை கொடுக்கறது, கையெழுத்து போடுறது எல்லாம் நான் தான். என்னோடு சங்கம் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரை என்னோடு பயணித்து துன்பங்களை துயரங்களை தாங்கி சிறை கொடுமைகளை அனுபவித்து வந்தவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள் 100க்கு 99% என்னிடம் இன்றும் பாசத்தோடு இருக்கிறார்கள். ஏனென்றால் என் வலி அவர்களுக்கு தெரிகிறது. சோழன்குமார் வாண்டையார் அவரும் தம்பி சட்டமன்ற உறுப்பினர் அருள், சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் இருவரும் சேர்ந்து ஒரே நாளிலே 500 பேரை சமூக ஊடகத்திலே கூட்டியிருக்கிறார்.